சிவகங்கை அருள்மிகு ஶ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை மாதத்தை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது.
இப்ப அம்பாளுடைய 108 சகஸ்ரநாம 108 சமஸ்கிருத அர்ச்சனையானது பண்ண போறோம். எல்லாரும் அம்பாளை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை மாதத்தை முன்னிட்டு ஏராளமான பெண்கள் திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். முன்னதாக மூலவர் பெரியநாயகி அம்பாளுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகளும் தீப ஆராதனைகளும் நடைபெற்றன. தொடர்ந்து கோவில் வளாகத்தில் ஏராளமான பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து ஐந்து முகம் கொண்ட திருவிளக்கு மற்றும் மங்கள பொருட்களை வைத்து கணபதி பூஜையுடன் திருவிளக்கு பூஜையை துவங்கினர். கோவில் அர்ச்சகர் திருவிளக்கு போற்றி மந்திரங்கள் கூற பெண்கள் குங்குமம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் திருவிளக்கிற்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். பின்னர் 108 மகாலட்சுமி மந்திரங்கள், திருவிளக்கு போற்றி மந்திரங்கள் கூறி திருவிளக்கிற்கு தீப ஆராதனை காட்டி வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத சசிவர்ணேஸ்வர சுவாமியை வழிபட்டனர்.
ஓம் கமலாயை நமஹ. ஓம் காந்தா ஓம் அனுக்கிரக பதாயை நமஹ. ஓம் புத்தியை நமஹ. ஓம் அனகாயை நமஹ. ஓம் பத்மஹஸ்தாயை நமஹ. ஓம் பத்மாட்சியை நமஹ. ஓம் பத்மசுந்தர்யை நமஹ. விஸ்வஜனன்யை நமஹ. ஓம் புஷ்டியை நமஹ. ஓம் தாரித்ரிய நாசின்யை நமஹ. ஓம் பிரீதி புஷ்கரண்யை நமஹ. ஓம் சாந்தாயை நமஹ. ஓம் உதாராங்காயை நமஹ. ஓம் ஹரிண்யை நமஹ. ஓம் ஹேமமாலின்யை நமஹ. ஓம் தனதான்யகர்யை நமஹ. ஓம் சித்தி போல சுவாமிக்கு எல்லா மொழியும் தெரியும். அப்ப ஒரு வணக்கம். ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமி நமஹ. ஓம் உலகை ஈன்றாய் போற்றி. ஓம் உலகத்தில் நிறைந்தாய். ஓம் அம்பிகை தாயே போற்றி. ஓம் போற்றி. ஓம் ஈடில்லா ஓம் ஈஸ்வரி அங்காளியே போற்றி. ஓம் ஈசனின் இயக்கமே போற்றி. ஓம் உடலாய் ஆனாய் போற்றி.